ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி நாலில் மேற்சிந்தனை கணக்குகளில் பதினோராவது கொஷின் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். எக்ஸ் is equal to மூணு, ஒய் is equal to நாலு, ஜெட் is equal to கழித்தல் ரெண்டு மற்றும் W is equal to X square கழித்தல் ஒய் ஸ்கொயர் கூட்டல் ஜெட் ஸ்கொயர் கழித்தல் எக்ஸ் ஒய் ஜெட் எனில் டபிள்யூவின் மதிப்பு. அப்போ எக்ஸ் ஒய் ப ஜெட்டுக்கு பதிலாக நம்ம இந்த நம்பரை பிரதியிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் is equal to மூணு, ஒய் is equal to நாலு மற்றும் ஜெட் is equal to கழித்தல் ரெண்டு எனில், இதான கொஷினில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் டபிள்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒய் ஸ்கொயர் கூட்டல் ஜெட் ஸ்கொயர் கழித்தல் எக்ஸ் ஒய் ஜெட். அப்போது எக்ஸு என்ன கொடுத்துக்கிறாங்க? மூணு. அப்போ மூணுனா மூணு ஸ்கொயர் கழித்தல் ஒய் என்ன கொடுத்துக்கிறாங்க? நாலு. அப்போ நாலு ஸ்கொயர் கூட்டல் ஜெட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க? கழித்தல் ரெண்டுனா அப்போது ஸ்கொயர் கழித்தல் எக்ஸ் வந்து மூணு, ஒய் வந்து நாலு, ஜெட்டு வந்து கழித்தல் ரெண்டு. அப்போ மூணு ஸ்கொயர்னால் மூணு ஒன்பது, ஒன்பது கழித்தல் நாலு நாள் பதினாறு. அப்போ பதினாறு. அப்போ கழித்தல் ரெண்டை நீங்கள் ரெண்டு முறை போட்டு போயிருக்கீங்கன்னா கூட்டல் நாலு வரும். அப்போ கூட்டல் நாலு பாருங்கள், மூணு நாள் பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. இங்கே கழித்தல் இருக்குன்னா கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் இருபத்தி நாலுன்னு வரும். அப்போ கூட்டலில் இருக்கிறது கூட்டிடுங்க. இருபத்தி நாலு நாலு கூட்டிங்கன்னா இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டில் ஒம்பது கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஏழு. அப்போ முப்பத்தி ஏழு கழித்தல் பதினாறு. அப்போ முப்பத்தி ஏழில் பதினாறு போச்சுன்னா இருபத்தி ஒன்று. அப்போ டபிள்யூவோட மதிப்பு இருபத்தி ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் பன்னிரெண்டாவதுக்கு.